Powaco 5G. Best design, best AI. Think Techno, think Poorvika.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். israel iran போர் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில அமெரிக்காவுடைய தாக்குதலும் ஈரான் மேல இருந்தது. இதை பற்றி பேசுவதற்காக ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ உயர் அதிகாரி மேஜர் திரு மதன்குமார் அவர்கள் இருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த். நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்க
சார். இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஈரானுடைய அணு ஆயுத தளங்கள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கு. உண்மையிலேயே அந்த அணு ஆயுத தளங்கள்லாம் தகர்க்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய கேள்வியாகவே இருக்கு. அதற்கான காரணங்களாகவும் நம்ம அதை குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, MOP குண்டு தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க அமெரிக்கா. அதனுடைய எடை 13,000 கிலோகிராம். பூமியில 61 மீட்டர் வரை ஊடுருவி செல்லும் அப்படிங்கிறது அதனுடைய இயல்பு. ஆனா இந்த ஃபேடோ சுரங்கங்கள் 80 மீட்டர் முதல் 90 மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுது. அப்போ இத உண்மையிலேயே இந்த தாக்குதல் நடந்திருக்கா? அதோட அழிவு அப்படிங்கிறது ஈரான் பக்கம் இருக்குதா?
நிச்சயமா தாக்குதல் நடந்திருக்கு. ஏன்னா மூணு விதமா நம்ம பார்க்கலாம். முதல்ல இவங்க டார்கெட் பண்ண இடத்துல அந்த குண்டு போடப்பட்டுச்சா அப்படின்னா கண்டிப்பா உறுதியா சேட்டலைட் இமேஜஸ் தான் சொல்லுது. ரெண்டாவது, எத்தனை குண்டுகள் பயன்படுத்தினாங்க, 6 அப்படின்ற கணக்கு சேட்டலைட் இமேஜஸ். அந்த 6 துளைகளை நம்ம வந்து பிஃபோர் ஆஃப்டர் பாத்தீங்கன்னா மேக்ஸ்டர் டெக்னாலஜிஸோடைய சேட்டலைட் இமேஜரி ஆபரேஷன் சிந்தூர்லயுமே அதுதான் அதிகமா எல்லாரும் ரெஃபர் பண்ணாங்க. அதுலயுமே ரொம்ப தெளிவா இருக்கு. மூணாவது, அங்க இருக்கக்கூடிய ஜியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடியது அந்த மலையோட தன்மையே மாறி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ நிச்சயமா குண்டு தாக்குதல் நடந்திருக்கு, அதுல கணிசமான அளவுக்கு சேதமும் ஆயிருக்கு. அமெரிக்காவுடைய கூற்றுப்படி ஆபிலிட்டேட்டட் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார், மொத்தமே அழிக்கப்பட்டிருக்கு, இனிமே அங்க எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு. இந்த மூணுமே நம்மளால கிட்டத்தட்ட உறுதி செய்ய முடியும். ஏன்னா ஒரு லெவலுக்கு கீழே, அதாவது ஒரு 60 மீட்டருக்கு கீழே நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அழுத்தம், ப்ரெஷர், இது எல்லாமே மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஜென்ரலா ஈரான் தான் அந்த அளவுக்கு, ஏன்னா ஆபத்து அதிகமா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு கீழே அவங்களால கொண்டு போக முடியாது. ஏன்னா அந்த அணுசக்தியை இயக்கிறதுக்கான, சென்ட்ரிஃபியூ இயக்கிறதுக்கான பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். ஸோ இந்த இடத்துக்கு மின்சாரம் மற்றும் அதோட அலைடு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த சிஸ்டத்தை எல்லாத்தையுமே இஸ்ரேல் ஏற்கனவே அழிச்சிட்டாங்க. ஆனா இஸ்ரேலால பூமிக்குள்ள பெனிட்ரேட் பண்ணி போகக்கூடிய அந்த நீங்க சொன்ன MOP, massive ordnance penetrator அப்படின்றது அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ தாக்குதல் துல்லியமா நடந்திருக்கு, அது பெனிட்ரேட் ஆயிருக்கு, மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு.
நிச்சயமா அவங்களுடைய சென்ட்ரிஃபியூக் எல்லாம் பெரிய டேமேஜை பண்ணிருக்காங்க. பட் அதே சமயத்துல அந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இன்னொரு சேட்டலைட் இமேஜ் பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 பெரிய பெரிய ட்ரக்ஸ் வந்து அங்க நின்றுட்டு இருக்கக்கூடியது நம்ம பார்க்கிறோம். ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரிஃபியூகோ இல்ல அது இருக்கக்கூடிய ஹெவி வாட்டர் ரியாக்டர் இது எல்லாத்தையுமே ரீபில்ட் பண்ண முடியும். ஒரு 5 to 10 வருட காலத்துக்குள்ள அவங்களால மீண்டும் பண்ண முடியும். அதுக்கான டெக்னாலஜி அவங்க கிட்ட இருக்கு. பட் பெரிய பிரச்சனை என்னன்னா யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம், 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அப்படின்றது அந்த இடத்துல தான் இருக்கு. அதனாலதான் அதை குறிப்பா தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ இப்ப வர செய்திகள் படி அந்த அத்தனை ட்ரக்ஸ் வர வேண்டிய காரணமே இவங்க தாக்குதலை முன்கூட்டியே கணிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய யுரேனியமை வேற ஒரு சேஃபான ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான் வருது. ஸோ இது ரெண்டுமே பாசிபிலிட்டி இருக்கு. அவங்க தாக்குதல் நடத்தினது உண்மை, அதோட தாக்கம் ஏற்பட்டது உண்மை, அந்த உள்ள இருக்கக்கூடிய சென்ட்ரிஃபியூகெல்லாம் டேமேஜா இருக்கிறது, பெரிய லெவல்ல சேதம் ஏற்பட்டது உண்மை. ஆனா அவங்க யுரேனியமை காப்பாத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கு.
இப்போ கதிர்வீச்சு அபாயம் இல்லை அப்படிங்கிறதுல இருந்தே நம்ம யுரேனியத்தை காப்பாத்தி இருக்கு ஈரான்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப அமெரிக்காவுடைய திட்டம் வெற்றியா தோல்வியா?
இல்ல, இது நீங்க அமெரிக்காவோட திட்டம் வெற்றியா அப்படின்றத விட இது ஒரு மெசேஜை வந்து கொடுக்குது ஈரானுக்கு. சோ அவங்களுடைய அணு ஆயுதங்கள் அவங்க அதை நோக்கி அவங்க போய் அணு ஆயுதத்தை நோக்கி போனாலும் எப்ப வேணாலும் அமெரிக்கா தாக்கும் அப்படின்றதுக்கான இது வந்துச்சு. ஏன்னா நீங்க ஒபாமா டைம்ல ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி பில் கிளின்டன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மிரட்டல்களை தொடர்ந்து அமெரிக்கா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களே தவிர இது வரைக்கும் ஈரான் அவங்க தாக்குனதே கிடையாது. இப்ப முதல் முறை அவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திருக்காங்க, அதுவும் வெற்றிகரமா நடத்திருக்காங்க. சோ வரக்கூடிய காலங்கள்ல ஈரானுடைய செக்யூரிட்டி பாலிசியில அவங்க அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யறாங்க, அது ஒரு விஷயம். பட் முதல்ல அது எப்படி அமெரிக்காட்ட இருந்து பாதுகாக்கிறதுன்றத உறுதி செஞ்சுட்டு அதற்குண்டான தொழில்நுட்பத்தை ராணுவ யுக்திகளை கொண்டுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் அவங்க வைக்க முடியுமே தவிர, மீண்டும் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குறாங்க, மீண்டும் அமெரிக்கா தாக்கி அளிக்கும் அப்படின்ற ஒரு சினாரியோ வரும்போது அது ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துரும். ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் இது அந்த அமெரிக்கா அப்படின்றது, அது குறிப்பா ட்ரம்ப், போரே விரும்பாத ட்ரம்ப், முந்தானத்து வரைக்கும் நோபல் பிரைஸை பத்தி பேசிட்டு இருந்தவங்க சடனா இந்த மாதிரியான ஒரு இது தாக்குதலை கொடுக்கறது அவங்களோட செக்யூரிட்டி பாலிசியை மிகப்பெரிய லெவல்ல ஒரு கொஸ்டின் மார்க்ல போடுது. இனி அவங்க மீண்டும் வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு வந்தாதான் அவங்களோட அணு ஆயுதங்களை காப்பாற்ற முடியுமே தவிர இருக்கக்கூடியது அமெரிக்கா செய்யாது அப்படின்ற அந்த அந்த ஒரு உறுதிப்பட்ட ஒரு மனநிலையில அவங்களால போக முடியாது. தாக்கம் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமா ஒரு 5 வருடம் அவங்க பின்னாடி போயிருக்காங்க, 5 to 10 வருடம் அது பின்னாடி போயிருக்காங்க. வரக்கூடிய காலங்கள் அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே வரும். பட் அமெரிக்காவுடைய இந்த தாக்குதல் அப்படின்றது இது நாள் வரை நடக்காத ஒன்று. ஈரான் வரைக்கும் நேரடியா தாக்குனதே கிடையாது. ஸோ இந்த முறை தாக்கி இருக்கிறது அந்த செக்யூரிட்டி டைனமிக்ஸே டோட்டலா மாத்துது மிடில் ஈஸ்ட்.
அப்ப ஈரானோட அடுத்த அட்டாக் எப்படி இருக்கும் சார்? அவங்களுடைய மூவ் எப்படி போகும்?
ஈரானோடைய அட்டாக் வந்து ஒரு 4 விதமா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, இஸ்ரேல் மேல நடத்தக்கூடிய தாக்குதல், அவங்க ஏற்கனவே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தெல் அவிவ் நகரங்கள் மேல, ஹைஃபா துறைமுகங்கள் மேல இன்னும் கடுமையான தாக்குதல் வந்து அவங்க நடத்துறாங்க. 2000 ஏவுகணைகள் அவங்க கிட்ட ஸ்டாக்ல இருக்கு. அதுல இது வரைக்கும் ஒரு 300ல இருந்து 350 அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இன்னொரு 20, 25 நாட்களுக்கு அவங்களால இந்த தாக்குதலை நடத்த முடியும். ஒரு 85% இஸ்ரேலால தடுக்க முடியுது, 15% இஸ்ரேலால தடுக்க முடியல. ஆனா அது பெரிய சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த, அதையும் நம்ம மறந்துட முடியாது. இன்னொரு ஆப்ஷன் வந்து அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேசஸ், குறிப்பா ஈராக் மற்றும் சிரியால இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேசஸ் தாக்குறது. மூணாவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்ம்ஸ் சொல்லக்கூடிய அந்த குறுகிய பகுதி, அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அவங்க அந்த கடல் பகுதிகளில் கன்னி வெடிகள் போட்டு மைனிங் பண்ணுவோம், சீ மைனிங்னு சொல்லுவாங்க. ஸோ சீ மைனிங் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய லெவல்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள் மேலேயும் ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணும். குறிப்பா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய சைனா, இந்தியா போன்ற நாடுகள் மேல ஒரு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். 33% கச்சா எண்ணெய்ன்றது அந்த கால்வாய் வழியா தான் வாய்க்க வருது, கணவாய் வழியா தான் வருது. ஸோ அந்த இடத்துலையும் ஈரானால ஒரு பிரச்சனையை பண்ண முடியும். நான்காவது அவங்களுடைய ப்ராக்சிஸ். ஆப்பிரிக்கால அவங்க நிறைய ப்ராக்சிஸ் இருக்காங்க, ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க, ஈராக்ல இருக்காங்க. ஆனா மெயின் ப்ராக்சிஸ் இப்ப இல்ல. ஹமாஸ் இப்போ இந்த இடத்துல ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண மறுத்துட்டாங்க. ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேல் மேல ஒரு தாக்கத்துல கூட நடத்தல, அவங்களும் மறுக்கிறாங்க. ஸோ மிச்சம் இருக்கிறது ஹவுத்திகள் மட்டும்தான். பட் ஹவுத்திகளுமே ஓரளவுக்கு இப்போ ரெஸ்டன்டா தான் போறாங்க. ஸோ இது ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல இஸ்ரேலை திரும்ப தாக்குறது அவங்க ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க, அது தொடரும். இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவை நேரடியா தாக்கலாமா வேண்டாமா? அமெரிக்காவை நேரடியா தாக்குனாங்க அப்படின்ற போது அது அமெரிக்கா ஈரான்ற யுத்தமா மாறிடும். அங்கேயுமே டோட்டல் டைனமிக்ஸ் எல்லாமே மாறிடும். இஸ்ரேல் ஈரான்ற போது ஈக்குவேஷன் வேற. அமெரிக்கா சர்வ வல்லமை படுத்த ஒரு வல்லரசு, கிட்டத்தட்ட 50,000 துருப்புக்கள், ஒரு 8 மிலிட்டரி பேஸ் அங்க பக்கத்துலயே இருக்கு. அது ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை கொடுத்துரும். ஸோ அந்த இடத்துல அவங்க ஸ்மார்ட்டா தான் இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ ப்ராக்சிக்களை வைத்து அமெரிக்கன் மிலிட்டரி பேசஸ் தாக்குறது, ப்ராக்சிகளை வைத்து அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேசஸ் ஆப்பிரிக்கால, Nigeria, Central Asian Republic, car போன்ற நாடுகள்ல தாக்குறது, இஸ்ரேல நேரடியா தாக்குறது, இந்த மாதிரி யுக்திகளை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அமெரிக்காவை நேரடியா தாக்குனாங்கன்னா இந்த போரோட பரிமாணமே டோட்டலா வேற மாதிரி போயிடும்.
சார், அதே சமயம் வந்து இஸ்ரேல் முதல் நாள் தாக்குதல் நடத்துது, ஈரான் உடனே சுதாரிச்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த தாக்குதல் பண்றாங்க. இப்ப ஈரானுடைய ஏவுகணைகளை எதிர்கொள்றதுக்கு கூட இஸ்ரேலால முடியல, அவங்களால அவங்களோட அயன் டோம் எல்லாம் தகர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு செய்திகள் வருதே சார். அப்ப இஸ்ரேலால இனிமே ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது, மிஞ்சி போனா ஒரு வாரத்துக்கு பண்ண முடியும், அந்த நிலைமையில தான் இருக்கு. ஈரானுடைய சரமாரியான அட்டாக்க தாக்கு பிடிக்க முடியலங்கிறது அது எப்படி?
இல்ல, தவறான புரிதல் அது. 100 மிசைல்ஸ் அவங்க ஒரு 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 பேரேஜ்ன்றது ஒரு ஸ்வாம்ல 50 மிசைல் ஃபயர் பண்றாங்க. அந்த 50ல 5ல இருந்து ஒரு 7 மிசைல் இஸ்ரேலால தடுக்க முடியல. ஏன்னா அந்த சிஸ்டத்தோட சேலஞ்ச் பண்றீங்க நீங்க. ரெண்டாவது, ஈரானுடைய வார் டாக்டிக்ஸ் ரொம்ப அருமையா அவங்க பண்ணிருக்காங்க. இந்தியா செஞ்ச அதே டாக்டிக்ஸ் தான் அவங்க பண்ணாங்க. முதல்ல அவங்களுடைய காமிகாசி ட்ரோன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு 1.5 ஒரு கோடி கீழே மதிப்புள்ள சீப்பான ட்ரோன்ஸை முதல்ல பறக்க விடுறாங்க. அயன் டோம் சிஸ்டம் அதை பிஸி ஆகுது. இந்த 5 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரொஜெக்டரை தடுக்கிறது அயன் டோம். பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை தடுக்கிறது வந்து அவங்களுடைய ஏரோ 2. இது ரெண்டுமே வேற வேற சிஸ்டம் அது. இப்ப இந்த ரெண்டு சிஸ்டம் அந்த ரேடார்ஸ் ரொம்ப பிஸியா இருக்கிற டைம்ல அதுக்கப்புறம் அவங்க ஏவுகணைகள் அனுப்புறாங்க. அந்த ஏவுகணைகள் கடைசி நேரத்துல மெனோவரிங்கும் பண்ணுது, ஒரே பாதையில வரல. ரொம்ப ஒரு ஹை எண்டா புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை ஈரான் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. பட் 85% அப்படின்றதுதான் அதோட எஃபிஷியன்சி இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5ல இருந்து 7 ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்குது. ஆனா இஸ்ரேலோடைய ஒரு பியூட்டி என்னன்னா, ஒரு நகரம் மேல இருக்கு, ஒரு நகரம் கீழே இருக்கு. அவங்களுடைய பில்டிங்ஸோட இது, கான்கிரீட்டோட இது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இது, அதனால ஏற்படக்கூடிய சேதங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா மக்களோட உயிர் அப்படின்றத அவங்க பாதுகாத்துடுறாங்க. ஏன்னா அங்க அண்டர் கிரவுண்ட்ல அவங்க சைரன் இருக்க சின்ன பள்ளி குழந்தைகளுக்கு இருந்து அந்த பயிற்சிகளை அவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் இதை கால்குலேட் பண்றாங்க. ரெண்டாவது, இஸ்ரேலோடைய இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைமை மற்றும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அடுத்த பிரதமரா வர வாய்ப்பு இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே அவங்க மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு ரெடியா இருங்கன்றாங்க. இது நம்ம மாதிரியான ஒரு நாடு இஸ்ரேல் கிடையாது. அவங்க இந்த போர்ல இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படும், இதுக்கு நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்குமே அந்த இதை கொடுக்குறாங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 100% ஏவுகணைகளை அவங்க தடுக்க முடியாவிட்டாலும் அந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் வந்து தாக்குறத அந்த ஃபேக்டரை அவங்க பில்டிங் பண்ணிட்டு தான் இந்த ஆபரேஷனுக்கு அவங்க போறாங்க. ரெண்டாவது வந்து இப்ப நீங்க இஸ்ரேலோட இன்னொரு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா, இப்ப அவங்க அவங்க ராணுவ தளபதிகளை கை வைக்கிறதோ அந்த வேலையெல்லாம் பண்ணல. அவங்க இப்ப தேடி தேடி தாக்குறது ஈரானோடைய ballistic SAM batteries, surface to aerial missile batteries தேடி தேடி போய் தாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு, அதாவது இந்த அமெரிக்கா நடத்தின தாக்குதலுக்கு பிறகு 50 ஏவுகணைகள் அனுப்பிச்சுக்கிட்டு இருந்த ஈரான் இன்னைக்கு 5 ஏவுகணைகளை தான் அனுப்புறாங்க. ஸோ இவங்களோட சிஸ்டமே வீக் ஆகுது. ஏன்னா நீங்க லான்ச்சர்ஸ் வேணும், அது இல்லாம நீங்க ஏவுகணைகளை லான்ச் பண்ண முடியாது. ஸோ அந்த லான்ச்சர்ஸை குறி வச்சு தாக்கும் பொழுது இங்கேயுமே இது வார் ஆஃப் அட்ரிஷன் தான். ஏன்னா ஒரு லெவலுக்கு மேல ஏவுகணைகள் இருந்தாலுமே அந்த ஏவுகணைகளை ஏவுறதுக்கான லான்ச்சர்ஸ் இல்லை அப்படின்ற போது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பேக்கப் இருக்கு. ஆனா ஈரானுக்கு அவங்க நம்பி இருந்த ரஷ்யாவும் சைனாவும் இன்னைக்கு பேக்கப் கொடுக்கல. ஈரான் சைடு ரொம்ப வீக்கா இருக்கு, அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று இரவு எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம பண்ணலாம். பட் இதுல ஏதாவது ஒரு ட்ரெஜெக்டரியில, மூன்றுல ஏதாவது ஒரு ட்ரெஜெக்டரியில தான் போகணும் அப்படின்றதுதான் என்னோட யோகம்.
ஆனா அந்த மறைமுக தாக்குதலை கூட அமெரிக்கா அனுமதிக்குமா? இப்ப ஈரானை தாக்குறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய அந்த படைத்தளங்கள் எல்லாத்தையுமே மூவ் பண்ணிருக்கிறாங்க, முக்கியமான இடங்கள்ல இருக்கிறதெல்லாம் மூவ் பண்ணிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மறைமுக தாக்குதலை கூட அமெரிக்கா அனுமதிக்குமா?
இல்ல, இதுக்கு முன்னாடியுமே ஈரானோடைய அணுசக்தி விஞ்ஞானியை கொன்ன போது அவங்க இந்த மாதிரியான மறைமுக தாக்குதல பண்ணிருக்காங்க. அது ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் குற்றம் சாட்டுவாங்க. பட் ப்ராக்சி வார வந்து ஒரு ஃபுல் வாரம் எடுத்துட்டு போக மாட்டாங்க ஜென்ரலா, ஒரு ஏன்னா அடுத்தடுத்த இதை நோக்கி போகும்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸிட்டிங் கொடுத்தாங்க ஈரானுக்கு, அமெரிக்கா இந்த யுத்தத்துக்கு முழு யுத்தமா போச்சு அப்படின்னா இது மொத்த வளைகுடா நாடுகளுமே ஒரு பெரிய இன்ஸ்டெபிலிட்டி நோக்கி போகக்கூடியது, ரொம்ப ஃப்ரெஜைலான ஒரு இடம் அது. அதை அமெரிக்கா நிச்சயமா விரும்பாது. ஏன்னா அதுல அவங்களுக்கு பொருளாதார ரீதியா நிறைய டேமேஜ் இருக்கு. ஸோ இந்த சூழல்ல அவங்க அந்த மாதிரியான தாக்குதல் நடத்தும் போது பதிலுக்கு அந்த ப்ராக்சிக்கல் மேல தாக்குதல் நடத்துவாங்க. அந்த ப்ராக்சிகளுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோர்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ராணுவ தளபதிகளை தூக்குறது, அந்த மாதிரியான ஒரு இதை, ஏன்னா அப்பதான் டிஎஸ்கலேட் ஆகும், இல்லைன்னா அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் தான் அவங்க எடுப்பாங்க. இவங்க படைகளை மூவ் பண்ணாலுமே இப்பவுமே ஒரு 30,000 பேருக்கு மேல அங்க இருக்காங்க. குறிப்பா ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க துருப்புகள் தேர் வல்லரபுள். அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் டிஃபென்ஸ் கிடையாது. பஹ்ரைன் மாதிரியோ இல்ல கத்தார் இது UAE மாதிரியோ டிஃபென்ஸ் கிடையாது. ஸோ அந்த பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க இது ஒரு எக்ஸிட் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஸ்லோவா டீஎஸ்கலேட் பண்ணக்கூடிய வேலைகளை தான் நோக்கி போவாங்க. பட் ஈரான் இது எல்லாமே சப்ஜெக்ட் டு ஒரு கண்டிஷன், ஈரான் அமெரிக்காவை தாக்குனா இது டோட்டலா வேற மாதிரி போயிடும்.
அதே சமயம் ஈரான் இப்ப ஃபுல் ஃபிளட்ஜ்ல இறங்கி இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் பாக்குறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இஸ்ரேல் சைடு எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும்?
இல்ல, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்குற வரைக்கும் அவங்க தாக்கு பிடிப்பாங்க. அவங்களோட விமானப்படை எல்லாமே நவீனமயப்பட்டு தான் இருக்கு. இஸ்ரேல் அவங்களோட அப்ஜெக்டிவை அச்சீவ் பண்ணிட்டாங்க. இந்த போர் அவங்க எதுக்காக தொடங்கினாலும் ஆபரேஷன் ரைசிங் லயனோடது அந்த அப்ஜெக்டிவை அவங்க கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுடைய நியூக்ளியர்,
என்ன சார் அச்சீவ் பண்ணாங்க? என்ன 80% இல்ல ஒண்ணு என்ன அச்சீவ் பண்ணாங்க இஸ்ரேல்?
ஒரு நியூக்ளியர் பேஸ் அவங்க தாக்கியிருக்காங்க. அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராம கிட்டத்தட்ட ஒரு 10 வருடம் பின்னாடி எடுத்து போயிட்டாங்க. ஸோ 10 வருடத்துக்கு அவங்களுக்கு இப்போ கேப் வந்துருச்சு. இந்த அப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க அக்டோபர் 7 அந்த ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு நடத்த தாக்குதல் இருந்து அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ஈரான் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு அட்வான்டேஜ் இருந்தாங்க. ஏன்னா ஈரான் எல்லையில இஸ்ரேலோட எந்த இன்ஃபுளுன்ஸுமே கிடையாது. ஆனா இஸ்ரேலோட எல்லையில ஹமாஸ், ஹிஸ்புல்லா, இஸ்லாமிக் ஜிஹாத் மற்றும் தொலைவில் இருக்கக்கூடிய ஹவுத்திகள், ஸோ 3-4 ப்ராக்சிகளை வச்சு இஸ்ரேலை ரொம்ப நெருக்கடியில வச்சிருந்தாங்க. ஆனா அதன் பிறகு நடந்த இந்த 2.5 வருஷ சண்டையில பாத்தீங்கன்னா ஹமாஸ் இப்ப சுத்தமா இல்லை, ஹமாஸோட தலைமையும் இல்லை, இன்னைக்கு பெரிய லெவல்ல அவங்க எதுவுமே இயங்கவே இல்லை. ஹிஸ்புல்லாக்கள் ஆல்மோஸ்ட் 80% காணாமே போயிட்டாங்க. ஹிஸ்புல்லாக்களுக்கும் இவங்களுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் பஃபர் ஜோன் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ இப்போ இஸ்ரேலுக்கு பழைய பிரச்சனை எதுவுமே இல்லை. அவங்க 2 ப்ராக்சிகளை கம்ப்ளீட்டா காலி பண்றாங்க. மூணாவது ஹவுத்திகள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், ஸோ அதுவுமே இன்னைக்கு வந்து வீரியம் வந்து கம்மியாயிருச்சு. நாலாவது சிரியால ஈரானுடைய நட்பா இருந்த அசாத் அவர்களுடைய வீழ்ச்சி.
இப்ப சிரியால இவங்களுக்கு மிலிட்டரி பேசஸ் இருக்கு. சிரியால இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்துல இஸ்ரேலோடைய விமான கண்ட்ரோல் இருக்கக்கூடிய விமானப்படை தளங்கள் இருக்கு. சோ அவங்க இப்ப ஈரானை நோக்கி நெருங்கி கிட்ட போயிட்டாங்க. இந்த பிரஷர் முழுக்க மொத்தம் இஸ்ரேல் மேல இருந்துச்சு. அதன் பிறகு ஈரான் மேல நடத்தப்பட்ட சில ஏவுகணை தாக்குதல், இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட 2 தாக்குதல்கள் கணிசமான அளவுக்கு அவங்கள வீக்கன் செஞ்சிருக்கு. ரெண்டாவது ஆபரேஷன் ரைசிங் லயன் சொல்லி இவங்க நடத்தின ஃபர்ஸ்ட் நாள் நடத்தின தாக்குதல் 9 நியூக்ளியர் சயின்டிஸ்ட், IRGCயோட டாப் கமாண்டர்ஸ், கிட்டத்தட்ட அவங்களுடைய அரசியல் மற்றும் ராணுவ தலைமையை கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவங்க நடத்தின விதம், இந்த மொசாட் நடத்தின ஒரு ஆபரேஷன், உள்ள போய் அவங்க உள்ளேயே ஒரு ட்ரோன் பேஸ உருவாக்குனது. இப்போ IRGCயோடைய தலைமையா இருக்கக்கூடிய ஹயத்துல்லா அவர்களுக்கு யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்ற ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதன் பிறகு இவங்க அடுத்தடுத்த கட்டமா நடத்தின தாக்குதல் அவங்களோட ஏர் டிஃபென்சஸ் கம்ப்ளீட்டா காலி. சைனாவுடைய எக்யூப்மெண்ட்ஸை நம்பிதான் ஈரான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வான் பாதுகாப்புன்றது கிட்டத்தட்ட இல்லை. யார் வேணா விமானத்தை எடுத்துட்டு போய் ஈரான் மேல கொண்டு போடக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு ஈரான் இருக்கு. சோ இப்படி ஒரு வலிமையற்ற ஒரு எதிரிய, ஒரு ஸ்ட்ராங்கா இருந்த எதிரியை ஒரு 2.5 வருஷமா டார்கெட் பண்ணி ஜியோ பொலிட்டிக்கலா ஈரானை ஐசோலேட் பண்ணி ட்ரம்ப்பையும் எஃபெக்டிவா மேனேஜ் பண்ணி அதே மாதிரி கிரவுண்ட் ஆபரேஷன்ஸையும் பண்ணும் பொழுது ஈரான் அவங்களோட 80% மிலிட்டரி அப்ஜெக்டிவ்ஸ் அச்சீவ் ஆயிருக்கு. 20% அப்படின்றது ஈரான்ல இவங்க விரும்பக்கூடிய ஆட்சி மாற்றம். ஆயத்துல்லா அவர்களை அகற்றிட்டு ஷா அவர்களுடைய பையன், கடைசி ஷா அவர்களுடைய 52ல இருந்த அவருடைய பையன், அவரும் பேட்டி கொடுத்திருக்காப்புல, ஈரான்ல ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும், இந்த வாய்ப்பை மீண்டும் கொடுக்க கூடாதுன்ட்டு. அதை அவங்க பண்ணும் பொழுது அதன் பிறகு ஈரானால அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது எதுவுமே இருக்காது. இன்ஃபேக்ட் மிடில் ஈஸ்ட்ல அவங்க நாட்டுக்கு எதிராக எந்த நாடுமே ஒரு அச்சுறுத்தலா இருக்காது முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வரும். அதுல 80% அவங்க அச்சீவ் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
நன்றி, நிறைய தகவல்களை கொடுத்திருக்கீங்க.
நன்றி மேம், நன்றி ma'am, thank you ma'am. Jai Hind.
Jai Hind sir.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.